தரம் ஏழு கத்தோலிக்க திருமறை அலகு பதின்மூன்று பொது நிலையினரின் அழைப்பு. திருமுழுக்கின் போது நாம் கிறிஸ்மா எண்ணெயினால் அருள்பொழிவு செய்யப்பட்டுள்ள மூவித பணிகள்: அரச பணி, குருத்துவ பணி, இறைவாக்கினர் பணி. அரச பணி: இறைவார்த்தைக்கு சான்று பகர்தல், உண்மையை வெளிப்படுத்தல், தினமும் திருவிவிலியத்தை வாசித்தல், இறைவார்த்தைக்கு மதிப்பளித்தல், சமூகத்தில் நீதி நியாயத்துக்கு சாட்சியளித்தல். குருத்துவ பணி: மற்றவர்களுக்காக செபித்தல், பீட பணியாளராக பணியாற்றுதல், திருவழிபாட்டு சடங்குகளில் பக்தியாய் பங்கு கொள்ளுதல், திருவழிபாட்டை கருத்துள்ளதாக்குவதில் அருட்தந்தைக்கு துணை புரிதல், பாடகர் குழாமில் செயற்பாடுடன் கூடிய அங்கத்தவராதல். இறைவாக்கினர் பணி: பக்தி சபைகளில் பல்வேறு பணிகளை அதிகார உரிமையுடன் பொறுப்பேற்று பணியாற்றுதல், பாடசாலைகளிலும் தலைமைத்துவத்தை ஏற்று பணியாற்றுதல், மறை பாடசாலை பணிகளில் துணை புரிதல், கைவிடப்பட்டவர்களின் நலன் கருதி சிரமதான பணிகளை ஒழுங்கு செய்பவர்களுக்கு தாமாக முன்வந்து உதவுதல். பொது குருத்துவத்துக்குரிய சில ஒன்றியங்களும் அவற்றின் பணிகளும்: திருப்பாலத்துவ சபை, பீடப்பணியாளர் குழு, செயற்பாடுடைய வீர சிறுவர் இயக்கம், பாடகர் குழாம். திருப்பாலத்துவ சபை. திருப்பாலத்துவ சபையின் பணிகள்: மற்றவர்களுக்காக செபித்தல், இயேசுவின் அன்பை மற்றவர்களுக்கு பகிர்ந்தளித்தல், முன்மாதிரியாக வாழ்தல், குழு வாழ்வுக்கும் சான்று பகர்தல். பீட பணியாளர்கள் குழு. திருப்பலியில் பக்தியுடன் உதவுதல், தூய்மையான உடையுடன் திருப்பலியில் உதவுதல், அருளடையாளங்களை வழங்கும் போது அருட்தந்தைக்கு உதவுதல், ஆலயத்தை தூய்மையாக வைத்திருத்தல், அருட்தந்தையின் பணிகளின் போது உதவுதல், திருப்பலியின் போது திருச்சிலுவையை ஏந்திச் செல்லல், திருவழிபாட்டு சடங்குகளில் முன்னின்று செயற்படல், காணிக்கை பொருட்களை பீடத்துக்கு எடுத்துச் செல்லல், ஆலய கலை நிகழ்வுகளின் போது தமது பங்களிப்பை நல்குதல். பாடகர் குழாம்.
திருவழிபாட்டை அர்த்தமுள்ளதாக்குவதற்காக பாடல், இசையில் பங்கு கொள்ளல், இறைவார்த்தையை வாசிப்பதில் பங்கு கொள்ளல், நன்கு பயிற்சி பெற்று பாடுதல், தமது ஆற்றல்கள் திறமைகளை இறை மகிமைக்காக பயன்படுத்துதல். செயற்பாடுடைய வீர சிறுவர் இயக்கம். ஆளுமையை கட்டியெழுப்புதல், சிரமதான பணிகளில் உதவுதல், இறையாட்சி பணிக்காக தமது திறமைகளை வளர்த்து கொள்ளல், சமய வேறுபாடின்றி ஒற்றுமையுடன் பணியாற்றுதல்.